Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. எனக்கு வந்து இன்றைக்கி உடம்பு சரியில்லை. ஸோ அதனால இன்றைக்கி வீடியோ போட வேணான்னு தான் நினச்சேன். பட் எல்லோரும் கமெண்டில் வந்து கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ அதனால தான் எஃபோர்ட் எடுத்து நான் இப்போ வீடியோ வந்து போடுறேன். ஸோ அதனால் எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக்கும் பண்ணிடுங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் சீமா ரோகிணி ரெண்டு பேருக்குமே பயங்கரமான வாக்குவாதம் நடந்திருக்கும். இந்த மாதிரி ரோகிணி வந்து கேட்டுருவா, இந்த மாதிரி என் மேலே உனக்கு பொறாமையா, அதனால தானே இந்த மாதிரிலாம் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு. இதனால சீமாவுக்கும் ரொம்ப கோவம் வந்திருக்கும், அவளும் பேசிடுவா. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து தூரத்துலேருந்து பாட்டி பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுது. ஆக்சுவலி வந்து இது ஒரு பிளான் போட்டு தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வர மாதிரி பண்ணியிருக்கோம். அதோட சீமா வந்து ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ரூமுக்கு போவா. இதை பத்தியே நினச்சிக்கிட்டு ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பா. அப்பா கரெக்டா பிரேம் வரா. என்னாச்சு சீமா, ஏன் ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு கேட்டா அவ வந்து சொல்லி சமாளிக்கிறா. இல்லைங்க நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு தெரியும் உன் கண்ணை பார்த்தாலே தெரியுது ஏதோ ஒரு சோகத்துல இருக்க, என்னன்னு சொல்லுமா அப்படின்னு கேட்ட உடனே அவளும் மனசுல உள்ளது எல்லாத்தையுமே சொல்றா. இந்த மாதிரி வந்து ரோஹிணி என்னை வந்து வாய்க்கு வந்தபடி பேசிட்டா, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க. அவ வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டா, இந்த மாதிரி என் மேல உனக்கு பொறாமையான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் அவ என்கிட்ட சொல்றது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட உடனே வந்து பிரேமும் சொல்லிட்டு இருக்கா, அவ ஏதோ ஒரு கோவத்துல இருந்திருப்பா, அதனால தான் அப்படி பேசியிருப்பாளான்னு எனக்கு தெரியல, கண்டிப்பா அவளே உன்கிட்ட வந்து பேசுவா, மன்னிப்பு கேட்பா பாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கான். அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இங்க வந்து ரோஹிணியை காட்டுறாங்க. அவ வந்து சீமாவும் அவளும் ஒன்னா அந்த போட்டோவை பார்த்துட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. ஏங்கா அப்படி இருக்க, நான் உன் மேல எவ்வளோ பாசமா இருப்பேன் தெரியுமா, இப்ப நீயே வந்து என்னை புரிஞ்சுக்கல, என் கூட வந்து நீ சண்டை போடுறல்ல, எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. இது எல்லாத்தையுமே சித்தார்த்தும் கேட்டுட்டு இருக்கான். ஸோ ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிடுது, ஆஹா சீமா ரோஹிணிக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உடனே சித்தார்த்தும் பிரேமும் சந்திக்கிறாங்க. இந்த மாதிரி ஷேர் பண்ணிக்கிறாங்க. சீமாவும் வந்து ரொம்ப வந்து வருத்தத்துல இருக்கான்னு பிரேம் சொல்ல, ஆமா நேத்து கூட ரோஹிணி அழுதுட்டே இருந்தா அப்படின்னு நம்மளோட சித்தார்த்து சொல்றான். அப்போ ஓகே நம்ம இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது பிளான் பண்ணி சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் போடுறாங்க. நீ போய் சீமாவை அழைச்சிட்டு வா, நான் போய் ரோஹிணி அழைச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு போறாங்க. இங்க சீமா வந்து குளிச்சுட்டு வருவா. அப்பதான் வந்து சித்தார்த் வந்து பேசுறான், இந்த பாருங்க உங்களுக்கும் ரோஹிணிக்கும் என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது, ஆனா ரோஹிணி நேத்துல இருந்து ரொம்ப அழுதுட்டே இருந்தா, எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ பண்ண தப்ப அவ வந்து உணர்ந்துட்டா, அவள்கிட்ட நீங்க தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிட்டு இருக்கான். அதே மாதிரி ரோஹிணிட்ட போயிட்டு நம்மளோட பிரேமும் சொல்லிட்டு இருக்கான், உன் அக்காவை பத்தி நீ இந்த மாதிரிலாம் வந்து பேசியிருக்க கூடாது ரோஹிணி, அவ நேத்து ஃபுல்லா சாப்பிட கூட இல்லாம அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி அதையே நினைச்சிட்டு இருந்தா, என் தங்கச்சி போய் என்ன இந்த வார்த்தை கேட்டாலேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதுட்டு இருந்தாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ரோஹிணிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் கையை பிடிச்சிக்கிட்டு ஒரே இடத்துல நிக்க வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்க, ஆனா பேசாம அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் எமோஷனல் ஆகி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பும் கேட்டுக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருக்கா, நான் வந்து இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி உன்னை வந்து பேசியிருக்க கூடாது அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அதே மாதிரி சீமாவும் சொல்றா, ஆமா நான் பண்ணது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதை பார்த்த பிரேமுக்கும் சித்தார்த்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாடா இனிமேலாவது ரெண்டு பேரும் அடிச்சுக்காம இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரி வா ரெண்டு பேரும் சமைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒன்னா சமைக்கிறதுக்கு கிச்சனுக்கு போறாங்க. அங்க பார்த்தா அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே இருக்காங்களா, என்னடா இது ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பொறாமையா பார்த்துட்டு இருக்காளுங்க. அப்ப வந்து சீமா வந்து வெளியில ஏதோ ஒரு வேலையா வந்து போயிருப்பா. இங்க வந்து ரோஹிணி தான் வந்து கேரட்லாம் சீவி அழகா வந்து எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிருவா. அப்ப அவ இல்லாத நேரமா பார்த்து சின்ன பாட்டி என்ன பண்ணுது, இவ சமைச்சதுல உப்பை தூக்கி நல்லா கொட்டி வச்சிருது. அப்ப கரெக்டா ரோஹிணி வரா, என்ன பாட்டி என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அப்பதான் வந்து ஆஹ் இல்லம்மா இந்த மாதிரி வந்து தண்ணி தாக அடிச்சிச்சு அதனால தான் வந்தேன் அப்படின்னு சொல்லவோ, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் தண்ணியை கொடுக்குறா. ஆமா என்ன சமைச்சிருக்க, நல்லா வாசமா இருக்கே அப்படின்னு கேட்க, ஆமா உங்களுக்கு பிடிச்ச பன்னீர் பட்டர் மசாலா தான் செஞ்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்ல, ஓ அப்படியா எனக்கு கொஞ்சம் கூட அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அவளும் வந்து கொடுக்குறா. அதை சாப்பிட்டு பார்த்துட்டு உடனே வந்து ஐயோ என்னம்மா இது இவ்வளோ உப்பா இருக்கு, என்ன நீ இப்படி சமைச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, என்ன சொல்றீங்க பாட்டி நான் நல்லா தானே சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பாக்குறா. அதுக்கப்புறம் அவங்களும் ஒண்ணுமே சொல்லாம அங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இங்க ரோஹிணிக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் யோசிச்சு பாக்குறா, அந்த அன்னிக்காரிங்க ரெண்டு பேர் தானே இங்க வந்து நின்னுட்டு இருந்தாங்க, எப்போ பார்த்தாலும் எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை கொடுக்கறது அவங்க தான், அவங்க தான் ஏதாவது பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கோவமா பாத்துட்டு இருக்கா. அதோட எங்க சின்ன பாட்டி வந்து தன்னோட அக்கா கிட்ட போய் பேசிட்டு இருக்கா. அக்கா அந்த பாருங்கக்கா நம்மளோட பிளான் எல்லாமே சொதப்பிக்கிட்டே வருது, நேத்து தான் சீமாவும் ரோகிணியும் பிரிஞ்சுட்டாங்கன்னு நினைச்சோம், அதுக்குள்ள இந்த பிரேமும் சித்தார்த்தும் அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாங்க, அதனால கோவத்துல ரோஹிணி சமைச்ச சாப்பாடுல நான் உப்பள்ளி கொட்டிட்டேன்க்கா அப்படின்னு சொல்ல, ஆ நல்ல வேலை தான் பண்ணிருக்கேன் சொல்லிட்டு இந்த பாட்டியும் வந்து சின்ன பாட்டி பண்ணதை வந்து பாராட்டிட்டு இருக்கு. அப்படியே இங்க அன்னிக்காரிங்களை தான் காட்டுறாங்க. இந்த மாதிரி பேசிட்டு இருக்காளுங்க. நான் வந்து ஒரு கிரீம் வந்து வாங்கியிருக்கேன், அது உனக்கும் சேர்த்து தான் வாங்கியிருக்கேன், இதை டெய்லியுமே பூசணும் அப்படின்னா நம்ம வெள்ளையாயிடுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. அதோட காலையில பூசிக்கலான்னு ரெண்டு பேரும் படுத்து தூங்க, நைட்டோட நைட்டா யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேரும் ரூம்ல இருக்கிற அந்த கிரீம் பாக்ஸ்ல ஏதோ ஒண்ண கலந்து வச்சிடுறாங்க. இதை தெரியாம காலைல எந்திரிச்ச உடனே ரெண்டு பேருமே வந்து அழகா கிரீமை வந்து பூசிக்கிறாங்க. பூசின கொஞ்ச நேரத்திலேயே அவங்க முகம் ஃபுல்லாவே அப்படியே சிவப்பு சிவப்பா அலர்ஜி மாதிரி வர ஆரம்பிச்சிருது. மூஞ்சி ஃபுல்லா ஆஹ் அப்படியே வந்து அரிக்குது. உடனே சொரிஞ்சுக்கிட்டே வந்து ஐயோ அம்மா அப்படி கத்திக்கிட்டு ஆஹ் கூடத்துக்கு வராங்க. அங்க வந்த உடனே எல்லாரும் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேக்குறாங்க. இல்ல என்னன்னே தெரியல, இந்த கிரீமை வந்து நாங்க பூசணும், கடைசியில பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அலறாங்க. அப்பதான் வந்து இங்க இதெல்லாம் பார்த்துட்டு ரோஹிணி சிரிச்சிட்டு இருப்பா. சோ இதை வந்து சீமாவும் கவனிச்சிருவா. உடனே வந்து ரூம்ல போயிட்டு ரோஹிணி செம்ம சந்தோஷமா சிரிச்சிட்டு இருப்பா. நல்லா வேணும், என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க இந்த ரோஹிணியை பத்தி? அக்கா மாதிரி நான் அமைதியா போயிடுவேன்னு நினைச்சீங்களா? நான் சமைச்ச சாப்பாட்டுல உப்பையா கொட்டுறீங்க, இப்ப உங்களோட முகம் ஃபுல்லா வீணா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து சிரிச்சிட்டு இருக்கா. உடனே அந்த இடத்துக்கு சீமா வந்துடுறா. சீமா வந்துட்டு ரோஹிணிட்ட கே ரொம்ப கோவமா கேட்டுட்டு இருக்கா. ஏய் என்னடி இது, அவங்க ரெண்டு பேரும் இருக்கிற நிலைமைக்கு நீ தான் காரணமா அப்படின்னு கேக்குறா. அக்கா என்னக்கா சொல்ற, நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு சொல்ல, ஏய் என்னை பாரு, என் கண்ணை பாரு, என் மேல ப்ராமிஸ் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றான். இல்லவே இல்லைன்னு அவளும் இவ்வளவு சொல்லி பாக்குறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உண்மையை சொல்லிடுறா. ஆமா அப்படிதான் பண்ணேன், நேத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் என்ன தெரியுமா பண்ணாங்க, நான் சமைச்ச சாப்பாடுல உப்பள்ளி கொட்டிட்டாங்க. இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு அவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, அதுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும்னு தான் நான் இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்ல உடனே வந்து சீமாக்கு பயங்கரமா கோவம் வருது. உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லையா, இந்த மாதிரிலாம் பண்ணி நீ அவங்க அளவுக்கு கீழே இறங்கி போக பாக்குறியா, இப்படிதான் நம்மளோட அப்பா அம்மா வந்து நம்மளை வளர்த்துருக்காங்களா, எதுக்கு நீ இப்படிலாம் பண்ற, நீ பண்ணது பெரிய தப்பு, இப்பவே அவங்க கிட்ட வந்து மன்னிப்பு கேளு எல்லாருக்கும் முன்னாடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல என்னால முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியும் சொல்லிடுறா. அப்ப சீமா வந்து ரொம்ப கோவப்பட்டுட்டு அங்கிருந்து போயிடுறா. அங்க போயிட்டு அன்னிக்காரிங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போயிட்டு அவங்க கிட்டயும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்துருச்சு, தெரியாம வந்து ரோஹிணி தான் உங்க மேல இருக்கிற கோவத்துல இப்படி பண்ணிட்டா, அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்னடி நினைச்சிட்டு இருக்கீங்க, அக்காவும் தங்கச்சியும் சேர்ந்துட்டு எங்களை வந்து அப்படியே கொலை பண்ணலான்னு பாத்துட்டீங்களா, இதெல்லாம் போய் எல்லாத்தையும் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சீமா ரொம்ப கெஞ்சினதுக்கு அப்புறம் அவங்களும் வந்து விட்டுறாளுங்க. அதுக்கப்புறம் வந்து அவ போனதுக்கு அப்புறம் கிரிமினலா இங்க பவி வந்து யோசிச்சுட்டு இருக்கா, இவளுங்க ரெண்டு பேரையும் நான் என்ன பண்றேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அடுத்த நாள் ஆகுது. இங்க வந்து ஃபேமிலியோட எல்லாரும் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது இங்க அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே வந்து ஜூஸ்ல வந்து ஏதோ ஒரு ரெண்டு ட்ரிங்க்ல மட்டும் ஏதோ ஒரு பொருளை கலக்குறாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்மளோட ரோஹிணியும் பார்த்துட்டு தான் இருப்பா. உடனே எல்லாத்துக்கும் எடுத்துட்டு போயிட்டு ஒன்று ஒன்றா கொடுத்துட்டு இருக்காங்களா. அப்ப வந்து ரோஹிணி யாரு, செம புத்திசாலி இல்லையா, அவளுக்கு கொடுத்த ட்ரிங்க்ல ஏதோ ஒன்று கலந்துருக்காங்கன்னு அவ பார்த்துட்டாலே, அதனால அவ வந்து குடிக்காம அக்காவையும் குடிக்க விடாம எல்லா ட்ரிங்கையும் ஒன்னா வாங்கி வைக்கிறா. இந்த பாருங்க நம்ம எல்லாரும் ஒரு கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் ஒண்ணுக்கும் பின்னா ஒண்ணுக்கு பின்னா மாத்தி வச்சிடுறா. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ட்ரிங்கா எடுத்து கொடுத்துடுறா. கொடுத்துட்டு இப்ப குடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறா. I think அந்த ஏதோ ஒரு பொருள் கலந்த அந்த ட்ரிங்கை வந்து அன்னிக்காரிங்களுக்கு வந்து மாத்தி வச்சுட்டான்னு நினைக்கிறேன். அது தெரியாம அவளுங்களும் குடிக்கிறாளுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த drama நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக தானே போகுது. ஆனா வியூஸ் பயங்கரமா குறைஞ்சிட்டே வருது. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அப்பதான் வந்து நிறைய பேர் பார்ப்பாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.